Hi எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் yasojana. Welcome back to my channel. இன்றைக்கு இலங்கையில் பிரபல்யமான லவாரியா ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த லவாரியா ரெசிபிக்கு நான் முதல்ல வந்து ரெண்டு கப் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். இந்த ச பிராண்டில் உள்ள சர்க்கரை வந்து நான் இன்றைக்கு தான் முதல் முதல் பாவிக்கிறதால அதுக்கு தூசு கல் மண் அப்படி தான் இருக்குமெண்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அந்த சர்க்கரையை அதில் கரைச்சிட்டு அதை வடித்து எடுக்க போகிறேன். இங்கே வந்து இந்த லவாரியா ரெசிபிக்கு ஒரு இடியப்பம் வந்து ஒரு பெருசாக அவிக்கணும், பெரிய இடியப்பம். நான் வந்து அது தண்ணி கொதிக்கிறதுக்கு அது பீட்ரூட் சின்ன துண்டு பீட்ரூட் சின்ன சின்ன வெட்டி அதுக்குள்ளே சேர்த்து அவிய வச்சிருக்கிறேன். அது அவசியம் வேண்டி இல்லை, தனியாக தண்ணி மட்டுமே கொதிக்க வச்சு கொள்ளலாம். பீட்ரூட் போடணும் வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வடிச்சிட்டு நல்ல சர்க்கரையாக தான் இருக்குது, தூசு கல் அப்படி ஒன்றுமே இருக்கே இல்லை. ஒரு ஆர்வ கோளாறில் கொஞ்சம் கூடவே தண்ணியை விட்டுட்டேன். நீங்கள் அதில் வந்து சர்க்கரை கரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் அளவாகவே எடுத்துக்கொள்ளுங்க. என்னை வந்து தேங்காய் பூ எல்லாம் போட்ட அப்புறம் அதில் டைட்டாக ஒரு தண்ணித்தன்மை இல்லாமல் ஒரு இறுகமாக இறுக்கமாக இருக்கணும். இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இப்போ சில பேர் வந்து கொழுக்கட்டை மோதகம் செய்கிற மாதிரி பயிறு எல்லாம் போட்டு அவிப்பினம். இதுக்கு வந்து சின்ன சீரக தூள் கூட போடலாம். நான் வந்து இது லவாரியா ரெசிபி, அதுக்கு வந்து தனி ஏலக்காய் தூள் மட்டும்தான் போடுவேன். இப்போ தண்ணி வந்து இந்த சர்க்கரை தண்ணி வந்து நல்லா கொதித்து ஒரு கொஞ்சத்துக்கு தண்ணியெல்லாம் வத்தினதுக்கு பிறகு இப்போ இதுக்கு ரெண்டு கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் துருவின தேங்காய் பூ சேர்த்துக்கொள்கிறேன். அப்படி இதுவும் தண்ணி கூடவாகவே இருக்குது. அப்போ இதே மாதிரி கிளறி கொண்டு இருந்தால் தண்ணியெல்லாம் வத்திடும். அந்த தண்ணித்தன்மை இருந்தால் அந்த இடியப்பம் எல்லாமே பிஞ்சு வந்துடும். அதால் வந்து இந்த உள்ளுடன் வந்து நல்ல இறுக்கமாக இருக்கும். ஆனால் ஒரு வகையில் நல்லது தான். ஏன்டா அப்படி தண்ணி கொஞ்சம் கூட விட்டதால் நல்ல வடிவாக இந்த சர்க்கரை அந்த தேங்காய் பூ தண்ணியெல்லாம் நல்லா ஊறி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது சர்க்கரை தேங்காயெல்லாம் வந்து நல்லா அவ்வளவு நல்லா பிடிச்சி நல்ல இனிப்பாக எல்லாம் இருந்தது. இது வந்து நல்லா ஆறோணும் ஒரு ஒரு பக்கத்தில் ஆற வச்சுட்டு இடியப்பத்தை நாங்கள் குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த இடியப்பம் குழைக்கிறதுக்கு நான் அந்த நார்மலாகவே அந்த ரோஸ்டட் ஃப்ளவர் ரெண்டு அந்த வறுத்த வெள்ளை அரிசிமா ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். நான் போ போனதுக்கு முதல் வீடியோவில் இந்த வெள்ளை இடியப்பம் எப்படி செய்கிறதுன்னு உங்களை ஷேர் பண்ணினேன். தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து இந்த ரெண்டு கப் வெள்ளை அரிசிமா வறுத்த வெள்ளை அரிசிமாவுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணிக்குள்ளேயும் விட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இதில் பீட்ரூட் தண்ணி என்றதால் நான் இந்த மாவுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். இது வந்து நல்லா கொதிச்சு கொதிக்க கொதிக்கவே விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா பரந்த பாத்திரத்தில் தான் நான் அப்படி கொதிக்க வச்சது. அப்படி இறக்கினதுக்கு பிறகு பரந்த பாத்திரம் என்றதால டக் டக்குன்னு ஆறிடும். அதால் இப்போ ஆறு சுடு தண்ணி ஆறுறதுக்கு வெயிட் பண்ண தேவையில்லை. குயிக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து குயிக்காக விட்டுக்கொள்ளுங்க. இந்த ஆறினா இடிய பதமெல்லாம் பிழைச்சிடும். இந்த இடியப்பம் பதம் பிழைச்சிதுன்றா அந்த லவாரியா வந்து எல்லாம் பிஞ்சு வந்துடும்.
லவாரியா அவ்வளோத்துக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குயிக்காக செஞ்சு கொள்ளுங்க. இந்த பீட்ரூட் வந்து சத் ஆரோக்கியமானதும் கூட, அதே நேரம் கொஞ்சம் கலரையும் கொடுக்க வேண்டதால் நான் இப்படி செஞ்சேன்னா அதுக்கு அவசியம் பீட்ரூட் போடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சு கூட செஞ்சு கொள்ளலாம். இந்த லவாரியா ரெசிபி வந்து ஒரு காலை சாப்பாடுக்கு இல்லாத ஒரு பின்னீரங்களை டீயோட குடிக்கிறதுக்கு கூட செய்து கொள்ளலாம். இது குயிக்கான ஒரு ரெசிபி. இப்போ கொழுக்கட்டை மோதகம் செய்யணும் வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வெளியால் இன்னுமே இது ஃபேமஸாக இருக்கும். கூடுதலாக சிங்களாக்கள் வந்து அடிக்கடி இது செஞ்சு கொள்ளுவினம். இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து மோதகம் கொழுக்கட்டை எப்படி பிரபல்யமோ அதே மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு வெளியால் வந்து இந்த கொழும்பு சைட் பக்கம் சிங்களாக்கள் வந்து கூடுதலாக இதில் செய்து கொள்ளுவினம். இப்போ இடியப்பம் குழைக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக இதை அவிச்சு எடுத்து புளிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஒரு அளவான ஒரு சின்ன பிளேட்டில் இந்த ஃபுட் பேக் இருக்குல்ல, ஃபுட் பேக் அதை வந்து அதில் மேலே போட்டுட்டு தான் புளிஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். ஏன்டா அந்த ஒரு சின்ன பிளேட் போட்டோம்னா அந்த அதே மாதிரி வட்டமாக ஒரே சைஸ்லேயே இதை புளிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இது உண்மையிலேயே ஒரு பாரம்பரியமான முறையண்டா வாழை இலையில தான் இதை புளிவினம். ஒரு ஒரு அளவு சைஸாக வாழை இலையை வெட்டிட்டு அதில் புளிஞ்சிட்டு அது அப்படியே வாழை இலையோடையே ஒரு ஸ்டீமரில் அவிச்சு எடுத்துக்கொள்ளுவினம். அது சரியான ஈஸி வந்து அது இந்த இடியப்பம் வந்து இந்த உடைகிற தன்மை இருக்காது, உடைகிற சான்ஸும் வராது. இது வந்து என்கிட்ட வாழை இலை இதை தற்சமயம் கிடைக்கல. அப்போ நான் வந்து இந்த ஒரு அளவான ஒரு பிளேட்டில் ஒரு ஃபுட் பேக்கை போட்டு அதில் புளிஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு வாழை இலை கிடைச்சதுன்னா கட்டாயம் வாழை இலையில செய்து கொள்ளுங்க. இந்த முறுக்குறை கிடைக்காட்டி இடியப்ப உரல்லையே அவிச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ வந்து நடுவில் இந்த உள்ளுடலை வச்சுக்கொள்ளணும். இப்போ நிறைய அகலம் நிறைய இல்லாமல் அகலம் கொஞ்சமும் இல்லாமல் ஒரு அளவாக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த உள்ளுடன் வந்து முக்கியமாக ஒரு தனித்தன்மை இல்லாமல் நல்ல இறுக்கமாக இருக்கணும், இறுக்கமாக இருக்கணும். அப்போ தான் இந்த இடியப்பம் வந்து பிய்யாது. இப்போ நான் காட்டுற மாதிரியே இந்த மாதிரியே உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. உருட்டி எடுத்துட்டு இந்த கறி ஓரங்களில் மெதுவாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் இந்த சைஸில் தான் அவிக்கணும் இல்லை, நார்மலாகவே எங்களை இடியப்ப தட்டில் இடியப்பம் புளிகிற அளவுக்கு சைஸ்லேயே இதை போட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே இது லவாரியா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதாலே நான் இதை மாதிரி செஞ்சு கொள்கிறேன். நீங்கள் இல்லை இப்போ ஒரு இடியப்ப தட்டில் தான் அவிக்கணும், சின்ன இருக்கணுமெண்டா இங்கே இடியப்ப தட்டிலேயே இடியப்பம் அளவுக்கு செஞ்சுட்டு நடுவில் இந்த உள்ளுடலை வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா வாழை இலையண்டா ஒரு மா ஒரு இடத்துக்கு மாற்ற தேவையில்லை, அப்படியே அதோடையே சே ஸ்டீமரில் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ஃபுட் பேக்குன்றதால இன்னொரு பிளேட்டில் மாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்டா பிஞ்சிடுமோன்ற ஒரு பயமாக இருக்கும்.
இப்போ நார்மலாக இடியப்பத்துக்கு நாங்கள் வந்து இடியப்பம் வந்து மெல்லிசாக தான் அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இது லவாரியா ரெசிபிக்கு நாங்கள் வந்து இது அகலம் மெல்லிசாக அவிக்கக்கூடாது. அகலம் மெல்லிசாம் இல்லாமல் அகலம் தடிப்பாம் இல்லாமல் ஒரு மீடியம் திக்னஸில் வந்து அவிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த உள்ளுடன் வந்து பிய்யாது. இப்போ நாங்கள் மெல்லிசாக அந்த இடியப்பத்தை அவிச்சோம்னா அது எல்லாம் பிஞ்சிடும். இப்போ வந்து இதை நாங்கள் ஒரு ஸ்டீமரில் வந்து ஏற்கனவே தண்ணி கொதித்து ஒரு ஸ்டீமரில் வச்சு எடுத்துக்கொள்வோம். இதுக்கு வந்து வாழை இலையண்டா ஈஸி, அதை அப்படியே தூக்கி வைக்கலாம். வாழை இலை இல்லாதால ஒரு அந்த பேக்கிங் பேப்பர் எடுத்துட்டு அதை வச்சுட்டு மெது மெதுவாக அந்த ரெண்டு ரெண்டாக நான் போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன்டா. எல்லாமே ஒண்டா போட்டால் இடிஞ்சிடுமெண்டு. இது இடியப்பம் அவிக்கிறதை விட கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். ஏன்டா கொஞ்சம் பெருசாக செய்கிறேன். மற்றது உள்ளுடன் எல்லாம் ஏற்கனவே அவிஞ்சிருக்கும். ஆனால் உள்ளுடன் எல்லாம் சேர்த்து வைக்கிறதால ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் எடுக்கும். இப்போ ரெண்டாவது பட்சை மாற்றி வைக்கிறதுக்கு அந்த ஸ்டீமர் அந்த இதை வந்து மேலே வெளியால் எடுத்து வச்சுட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஏன்டா கையெல்லாம் அப்படியே சுட்டுடும். இது பாருங்க, ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு காலை உணவு அல்லது ஒரு ஈவினிங் அந்த டீயோட குடிக்கிற சிற்றுண்டி தயாராகிடுச்சு லவாரியா. அது கட்டாயம் செஞ்சு பாருங்க, சரியாக ஈஸியாக செய்திடலாம். இந்த உள்ளுடன் வந்து கொஞ்சம் நிறைய வச்சோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் வெளியால் வர வலிக்கிடும். அளவாகவே வச்சுக்கொள்ளுங்க. அகலம் கொஞ்சமாக இல்லாமல் அகலம் கணக்கம் இல்லாமல் அளவாக வச்சுக்கொள்ளுங்க. நல்ல டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் செஞ்சு பாருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் ரெசிபியோடு சந்திப்போம். அது வரைக்கும் bye, take care, stay safe.